எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே நேர்வழி என்பது காலல்லூல இதைத்தான் நம்ம பின்பற்ற வேண்டும் இதே மாதிரி திரும்ப மாத்துறாங்க ஒரு குரூப் இப்ப வழிகட்ட ஒரு குரூப் இவங்க சஹாபாக்களை பின்பற்ற சொல்லுகிறார்கள் ஒரு புதிய மதிகதை உருவாக்குகிறார் நம்ம சகாபாக்களை பின்பற்ற சொன்னோம் எங்கேயாவது நம்ம பின்பற்ற சொன்ன நபியத்தை பின்பற்ற சொல்லலாம் அல்லாவும் பின்பற்ற சொல்லலாம் அத்தை உள்ளாக பார்த்துல் நம்ம என்ன சொல்றோமென்றால் பின்பற்ற வேண்டிய மூலாதாரமாகிய அந்த குர்ஆன் சுண்ணாவை புரிவதில் உன்னுடைய அறிவுக்கும் இபுனாபா லியல்லாஹுமா அவருடைய அறிவு புரிதலுக்கு இடையில் வித்தியாசம் வந்தால் யாருடைய புரிதலை முற்படுத்த வேண்டும் என்கிறோம் அதிலயும் எந்த விஷயத்துல ஃபிக்குகச் சொல்லல நம்ம நம்ம சொன்னோம் அக்கீதாவுடைய விஷயத்தில் ஸ்பெஷலா அக்கீதா என்பது மறைவானது சாஹாபாக்கள் மிஸ்டேக் விட்டிருந்த அல்லாஹுடைய தூதர் சுட்டிக் காட்டி இருப்பான் சாஹாபாக்கள் மிஸ்டேக் விடல அவர்கள் நேர்வழியில் இருந்தார்கள் ஷாவா அதனால் அல்ல சொல்கிறார் ரது அல்லாஹ் அன்ஹும் ஓ ரது அன்ஹும் ஒஸ்தா பெகூ நல்ல வலு நமினல் மஹாஜிரி நவல்லன் சால்லோரையும் வல்ல சிறப்பித்துச் எனவே அவர்களை யாராவது குறை கண்டால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இத மனங்களில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் யாராவது ஒருவர் சகாபாக்களை குறை ஆரம்பிக்கிறார் டேமேஜ் பண்ண ஆரம்பிக்கிறார் என்றால் அவர் ஒரு புதிய விதத்தை உருவாக்க ட்ரை பண்ணுகிறார் அது நானாக இருந்தாலும் சரி எல்லாம் பாதுகாக்க வேண்டும் ஷேகாக இருந்தாலும் சரி எல்லாம் பாதுகாக்க வேண்டும் யாராவது ஒருவர் சகாபாக்களை டேமேஜ் பண்ணுகிற மாதிரி பேச வந்தால் அவர் என்ன செய்ய ட்ரை பண்றார் ஒரு புதிய விதத்தை உருவாக்க ட்ரை பண்ணுகிறார் என்பது அர்த்தமாகமல்லா பாதுகாக்க வேண்டும்